என் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கும் என் தமிழுக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு முதற் வணக்கத்தையும் இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் புரட்சி வணக்கம். உலகையே அரசாண்ட ஒரு இனம், எந்த ஒரு இனத்திற்கும் இல்லாத பெரும் பெருமைகளை கொண்ட ஒரு இனம், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழ் மொழியை மொழியாக கொண்ட ஒரு இனம், அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புகளை கொண்ட இனம் இன்றைக்கு ஆண்ட இனம் அடிமைப்பட்டு நிற்கிறது. அறிவில் சிறந்த இனம் தான் அடிமைப்பட்டதையே தெரியாமல் நிற்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இனம்தான் நம்முடைய தமிழ் இனம். ஆனால் இன்றைக்கு அடிமையில் அடிமையாக நிற்கிறது. நாம் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை கொள்கைகளாக முன்வைக்கிறோம். இன்றைக்கு 50 ஆண்டு காலமாக இவர்கள் நம்மை ஆட்சி செய்தார்கள். இந்த திராவிட ஆட்சியாளர்களுக்கு நாம் எதை ஒன்றையும் கொடுக்கவில்லையா என்று கேட்டால் 100-200 நோட்டுகளுக்காக இந்த நாட்டையே நாம் அவர்களுக்கு கொடுத்தோம். அது மட்டுமில்லை, ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, 50 ஆண்டுகள் அவர்களுக்கு கொடுத்தோம். கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளை அவர்களுக்கு கொடுத்தோம். அவர்கள் நமக்கு என்ன செய்தார்கள் என்று கேட்டால் நம்மை பொருளாதார அகதியாய் நிற்கச் செய்தார்கள், நம்மை அதிகாரமற்ற அகதியாய் நிற்கச் செய்தார்கள். இன்றைக்கு நாம் எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத ஒரு இனமாக நிற்கிறோம், அதுதான் உண்மை. ஆனால் திராவிட ஆட்சியாளர்களுக்கு தான் நாம் மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்தி அவர்களுக்கு நாம் அதிகாரத்தை கொடுக்கிறோமே தவிர உண்மையும் நேர்மையுமாக இந்த நிலத்தில் இத்தனை ஆண்டு காலமாக நிற்பவர்களுக்கு நாம் அதிகாரத்தை கொடுக்கவில்லை. இன்று நாம் பார்க்கிறோம், பிற கட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ் தேசியத்தை முன்வைத்து நிற்கிறது. ஈழத்தில் எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணினார்கள். ஆனால் அந்த இரத்தத்தில் அறிவாயுதம் ஏந்தி யுத்தம் செய்ய ஒருவர் வந்து நின்றார். அவர்தான் என்னுடைய பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள். 15 ஆண்டு காலமாக எந்த ஒரு சமரசமுமின்றி இந்த நிலத்தில் வந்து நின்றார். அவர் என்ன கொடுத்தார் என்று கேட்டால் உணர்வை கொடுத்தார், புரிதலை கொடுத்தார், கொள்கையை கொடுத்தார், அதைவிட பெரிதாக உரிமையை கொடுத்தார். ஆணுக்கு பெண் நிகரல்ல, ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் இவ்வையம் தலைக்குமான் என்றான் நம்முடைய பாட்டன் பாரதி. அப்படிப்பட்ட வரிகளுக்கு இணங்க நிகழ்காலத்தில் அரசியல் அதிகாரத்தை பெண்களுக்கு கொடுத்தவர் இந்த நிலத்தில் என்னுடைய பெரியப்பா சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர்தான் ஆணுக்கு பெண் சமமல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று 234 தொகுதிகளில் 117 இடம் ஆண்களுக்கும் 117 இடம் பெண்களுக்கும் சரிநிகர் சமவாய்ப்பை கொடுத்தார். ஆனால் நாம் யாரை பார்க்கிறோம்? இன்றைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போது நடந்த அத்தனை அரசியல் தேர்தல்களையுமே நாம் தமிழர் கட்சி தான் அப்படியாகப்பட்ட உரிமையை கொடுத்திருக்கிறது. அதனால்தான் பிற கட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியோட கொள்கையும் கோட்பாடும் தான் தனித்துவமிக்க கொள்கைகளாக இருக்கிறது. இன்றைக்கு நாம் உண்மையில் யார் பெரியார் என்று கேட்டால், இந்த நிலத்தில் உண்மையும் நேர்மையுமாக நின்ற அத்தனை பேரும் பெரியார்களாக நாம் போற்ற வேண்டியவர்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களுடைய அடையாளத்தை தான் மீண்டும் மீண்டும் நிறுவ பார்க்கிறார்கள். அப்படிதான், அதாவது அன்பிற்குரியவர்களை சற்றே சிந்தித்து பாருங்கள். இந்த நிலத்தில் அவர்கள் மீண்டும் மீண்டும் பெருமையாக பேசுவார்கள். எதை என்றால், ஒரு 70 வயதை கடந்த பிறகு, முதுமையை அடைந்த பிறகு ஒருவர் மேடை மேடையாக சென்று பேசினார், மக்களுக்காக பேசினார் என்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், என்ன பேசினார் என்று கேட்கிறேன். இந்த இனத்தையே அழிக்கக்கூடிய வேலையை செய்தவர் தான் அந்த ஈவேரா. அவர் உங்களுக்கு பெரியார் என்றால், இந்த நிலத்தில் இந்த இனம் வாழ வேண்டும், அடுத்த தலைமுறை வாழ வேண்டும் என்று நினைத்து அதே 70 வயதை கடந்து மேடை மேடையாக சென்று இயற்கை வேளாண்மை இளைய தலைமுறைகளிடம் புகுத்திய நம்முடைய ஐயா இயற்கை வேளாண் பேரறிஞர் ஐயா நம்மாழ்வார் இந்த நிலத்திற்கான பெரியார். அவர்தான் எங்கள் பெரியார். அதே போல் இவர்கள் சொல்கிறார்கள் மக்களுக்காக போராடினார் என்கிறார்கள். ஆனால் கோடி கோடியாக கோடி கோடியாக சொத்தை சேர்த்து வைத்து சென்றவர் உங்களுக்கு பெரியார் என்றால், பிறக்கும் போதே பணக்காரனாக பிறந்து தன்னுடைய வாழ்நாள் முழுமைக்கும் விடுதலைக்காக போராடி கடைசியில் செக்கிழுத்து அத்தனை சொத்துக்களையும் இழந்து சிறைக்கு சென்று செக்கிழுத்த செத்தானே செம்மல் கப்பலோட்டிய தமிழன், அவர் எங்கள் பெரியார். 70 வயதை கடந்த பிறகும் 70 வயதை கடந்த பிறகும் இன்றைக்கு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் வளர்த்த மகளையே திருமணம் செய்து கொண்ட அவர் உங்களுக்கு பெரியார் என்றால், இந்த நிலத்தில் தன்னுடைய வாழ்நாள் முழுமைக்கும் திருமணம் செய்து கொள்ளாமல் தன்னுடைய சொத்துக்கள் அத்தனையும் உழைக்கும் மக்களுக்கே கொடுக்க வேண்டும் என்று ஏழை எளிய மக்களுக்கு எழுதி வைத்து சென்றவர் ஐயா முத்துராமலிங்க தேவர். அவர் எங்கள் பெரியார்.
அப்படி எங்களுக்கு தமிழினத்திற்காக போராடியவர்கள் உண்மையும் நேர்மையுமாக நின்ற அத்தனை பேரும் நாங்கள் போற்றுதலுக்குரிய பெரியார்கள். ஆனால் கொள்ளையடிப்பதையே நோக்கமாக கொண்டும் மக்களை ஏமாற்றிக் கொண்டும் சென்றவர்கள் எல்லாம் நாங்கள் பெரியாராக ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு அவர்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய அடையாளத்தை நிறுவுவார்கள். கட்டுகின்ற அத்தனை கட்டடங்களுக்குமே அவர்களுடைய முன்னவர்கள் பெயரை தான் அவர்கள் நிறுவுவார்களே தவிர நம்முடைய முன்னவர்கள் பெயரை நிறுவ மாட்டார்கள். அப்படிதான் ஆனால் ஏற்கனவே நம்முடைய பெரியோர்களின் பெயரை ஏற்கனவே இருந்ததையும் அதை அழித்துவிட்டு பெரியார் வளைவு என்றுதான் தகட்டூர் அதியமான் வளைவு என்பது ஏற்கனவே இருந்தது. அதை அழித்து பெரியார் வளைவு என்று அவர்கள் எழுதினார்கள். அந்த இடத்திலும் நாம் தமிழர் கட்சி வந்துதான் அதையும் மாற்றியது. மீண்டும் தகட்டூர் வளைவு என்று, தகட்டூர் அதியமான் வளைவு என்று மாற்றினார்கள். அப்படி நிறைய புரட்சிகளை நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் பல ஆண்டுகளாக 50 ஆண்டுகளாக ஒரு தெருவில் மின்சாரம் இல்லை. அந்த தெருவிற்கு நாம் தமிழர் கட்சி தான் வந்துதான் அவர்கள் போராடிதான் அந்த தெருவிற்கு மின்சாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அப்படிதான் ஒரு ஊருக்கே பேருந்து வசதி என்பது இல்லாமல் இருந்தது. அதே போல் பல ஆண்டு காலமாக இல்லாமல் இருந்தது. அந்த இடத்திற்கும் அதே போல் போராடி பேருந்து வசதியை ஏற்படுத்தி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். இது மட்டுமல்ல, பெரும் பெரும் புரட்சிகளையும் செய்திருக்கிறது, போராட்டங்களும் செய்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அப்படிதான் பரந்தூர் விமான நிலைய போராட்டம், அப்படிதான் ஈத்தேன் மீத்தேன் போன்ற போராட்டங்கள், எத்தனையோ பெரும் போராட்டங்களை, 8 வழிச்சாலை போராட்டம் என்று பெரும் போராட்டங்களை செய்து பல திட்டங்களை இந்த நிலத்தில் தடுத்து நிறுத்தியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த நிலத்தில் நாம் தமிழர் கட்சி இல்லை என்றால் என்றைக்கோ இந்த இனம் அழிந்திருக்கும், அதுதான் உண்மை. அப்படி நிறைய புரட்சிகளை செய்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சியை நாம் வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நாம் மற்றவர்களுக்கு அதிகாரம் படைத்தவர்களுக்கு தான் அதிகாரம் தருகிறோமே தவிர நிறைய கொள்கைகளை வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு நாம் அடையாளத்தை தர மறுக்கிறோம். அதுபோல சுழன்றும் ஏற்பின்னதுலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் வள்ளுவ பெருமகனார். அதாவது இந்த உலகத்திலேயே தலையாய தொழில் உழவு தொழில் என்கிறார். அந்த உழவு தொழிலுக்கு எப்படி திராவிட ஆட்சியாளர்கள் எந்த முக்கியத்துவத்தை தருகிறார்கள்? எது ஒன்றையும் தரவில்லை. இந்த நிலம் என்பது முழுக்க முழுக்க விவசாயத்தை முதன்மையாகவும் வேலையாகவும் கொண்ட ஒரு நிலம். ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர் வீட்டில் அந்த விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு வீட்டில் ஒருவர் தான் வெளிநாட்டுக்கு சென்றார். இன்றைக்கு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு சென்று விட்டார்கள். வேளாண்மையை கைவிட்ட எந்த இனமும் வளர்ச்சி அடைந்ததில்லை, வறட்சி தான் அடைந்திருக்கிறது. இன்றைக்கு சோறு என்பதுதான் முக்கியமான ஒரு தேவை. ஆனால் அதுவே இன்றைக்கு படைக்க முடியாத இடத்திற்கு தான் இன்றைக்கு இந்த இனம் வந்து தள்ளி நிற்கிறது. எனவே நாம் நம்முடைய இனம் அடுத்த தலைமுறை வர வேண்டும் என்றால் நாம் நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்த வேண்டும். இப்ப மனச்சான்றை தொட்டு சொல்லுங்கள், இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ மருத்துவமனைகள் இருக்கிறது, கட்டிடங்களாக தான் இருக்கிறது. நாம் எப்போ சென்று பார்த்தாலும் மருத்துவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் அது இல்லை. அப்படிதான் நிறைய இடங்கள் தரமான மருத்துவம், இலவசமான கல்வி என்று அனைத்தும் கிடைக்க வேண்டுமே ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் நாம் வாக்கு செலுத்த வேண்டும். இப்ப விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற கட்சி எது என்று கேட்டால் அது நாம் தமிழர் கட்சி தான். ஏனென்றால் எங்களுடைய ஆட்சி வரைவிலேயே இருக்கிறது. எப்படி அவர்கள் ஏழை விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி என்கிறார்கள், ஆனால் ஏன் விவசாயி ஏழையாக இருக்கிறான் என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. ஆனால் நாங்கள் வேளாண்மையை அரசு பணி ஆக்குவோம் என்கிறோம். ஒவ்வொருவரும் யார் வேளாண்மையை செய்தாலுமே அவர்கள் அரசு பணியாளர்களாக தான் பார்க்கப்படுவார்கள். எனவே நாம் தமிழர் கட்சி ஒரு முறை நீங்கள் வாக்கு செலுத்துங்கள், வாக்கு செலுத்தி வாய்ப்பை தாருங்கள். நம்முடைய மன்னார்குடி தொகுதிக்கு ஐயா மருத்துவர் செல்வன் அவர்கள், மருத்துவர் பாரதி செல்வன் அவர்கள் நிற்கிறார். எனவே அவருக்கு ஒரு முறை வாய்ப்பளித்து தாருங்கள். நிச்சயமாக சட்டமன்றத்திற்குள் சென்று இந்த மண்ணை தொகுதிக்கான அத்தனை உரிமைகளையும் பெற்றுத் தருவார். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.